வணக்கம். நாடாளுமன்றத்தை அதிரவிட்ட rahul gandhi தலையில் கை வைத்தபடி இறுக்கமான முகத்துடன் அமர்ந்திருந்த நிதியமைச்சர் Nirmala seetharaman. நாடாளுமன்றத்தில் நடந்த பரபரப்பு நிகழ்வு இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் Nirmala seetharaman அவர்கள் நடப்பாண்டிற்கான முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அந்த வகையில் Nirmala seetharaman அவர்கள் தாக்கல் செய்த இந்த பட்ஜெட் மீதான விவாதம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் அனல் பறக்க நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் பேசினார். அப்போது rahul gandhi அவர்கள் பேசும்போது மத்தியில் ஆளும் பாஜக அரசை மிகவும் கடுமையாக சாடினார். மேலும் நாடாளுமன்றத்தில் பேசிய rahul gandhi அவர்கள் பட்ஜெட்டுக்கு முன்னர் அல்வா தயாரிக்கப்படும் போட்டோவை லோக்சபாவில் காட்டினார். அத்துடன் அந்த போட்டோவை குறிப்பிட்டு rahul gandhi அவர்கள் நிதியமைச்சர் அல்வா தருகிறார், இந்த அல்வா தயாரிப்பில் கூட சிலர்தான் ஓபிசி அதிகாரிகள் என்றும் தலித் பழங்குடிகள் என யாரும் இல்லை என்றும் rahul gandhi அவர்கள் குறிப்பிட்டு பேசினார். அப்போது அவையில் அமர்ந்திருந்த நிதியமைச்சர் Nirmala seetharaman அவர்கள் தலையில் அடித்துக் கொண்டபடி சிரித்தார். இதனை பார்த்த rahul gandhi அவர்கள் இது நகைப்புக்குரிய விஷயம் இல்லை என்றும் 90% இந்தியர்களை பற்றியது என்றும் காட்டமாக பேசினார். இதற்கிடையே லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது தொழிலதிபர்கள் அதானி மற்றும் அம்பானி பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் குறிப்பிட்டார். இதற்கு சபாநாயகர் ஓம் பிர்லா மற்றும் பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து பிரதமர் நரேந்திர Modi A1, A2 ஆகியோரை பாதுகாக்கிறார் என்றும் நாம் இதனை புரிந்து கொள்ளலாம் என்றும் கிண்டலாக அம்பானி மற்றும் அதானி ஆகியோர் பெயரை குறிப்பிட பாஜக எம்பிக்கள் கொந்தளித்து போயினர். குறிப்பாக இன்றைய தினம் லோக்சபா பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் மிகவும் ஆவேசமுடன் பேசினார். இன்னொரு பக்கம் rahul gandhi பேச்சுக்கு பாஜக எம்பிக்கள் தொடர்ந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து இடைவிடாமல் அமளியில் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவும் தலையீடு செய்தார். இதற்கு இந்திய கூட்டணி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மொத்தத்தில் இன்றைய தினம் நெருப்புடா ரேஞ்சில் லோக்சபாவில் அனலை தெரித்தார் rahul gandhi அவர்கள். அந்த வகையில் rahul gandhiயின் பேச்சை கேட்டபடி மத்திய நிதியமைச்சர் Nirmala seetharaman அவர்கள் தலையில் கை வைத்தபடி இறுக்கமான முகத்துடன் காணப்பட்டார். லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது அனல் பறக்க பேசி பாஜக எம்பிக்களை கதறவிட்ட rahul gandhi அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.